जंगल தென்னாருடைய சிவனியைப் போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பழங்களை பற்றி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதிர ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போறார் அதுல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீறி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுப கிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறது உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதீத நன்மைகளை தான் நமக்கு தரப் போகிறார் அப்படிங்கறது நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விளக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பயிற்சியினுடைய முழு பலனாகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க எப்படி வேணா இருந்துட்டு என்ன தசா புத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதன ராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறது உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்ஸ்டியூட் சம்பந்தப்பட்ட என்பது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகள் எல்லாம் முக்கியமான நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணனும் டிரான்ஸ்ஃபர் ஆகணும் என்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதை மாற்றுக்கிறதே கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்கள் ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்கள் ராசியில் நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன நான் சொல்லப் போறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் நாம எல்லாரும் கேட்டதற்கு இணங்க பரிகார வகுப்பு அப்படிங்கிறத நம்ம ஒன்று எடுத்துட்டு இருக்கிறோம் அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கிறோம் இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடு வழிபாடுகளாக இல்லாம அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது இதுல வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் இது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு இதை வந்து நான் இப்போ இவங்களுக்கு தரப்போற வி விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் மேஷ ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி படங்களை பத்தி பார்க்கலாம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய குரு பகவான் மூன்றாம் வீட்டுக்கு வருகிறார் மூன்றில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள் காலபுருஷ தத்துவப்படி உங்க ராசிக்கு அப்போ மூன்றாம் இடத்துல குரு வருதுன்னா மூன்றாம் இடம்ங்கிறது கைப்பகுதினு சொல்றோம் அப்போ கைப்பகுதியில் குரு அப்படின்னு சொன்னா தங்கம் நகை செல்வங்கள் இது எல்லாமே குருவைத்தான் நம்ம சொல்லுவோம் பணப்புழக்கங்கள் இது எல்லாமே வந்து குருதா தான் அப்போ மூன்றில் குரு வரக்கூடிய காலகட்டங்களை உங்களுக்கு நிச்சயமாக நகை சேரும் அதே போல ஏதாவது ஒரு வழியில பணம் என்ன ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார் இந்த குரு வரும்பொழுது உங்களுக்கு ஏழை சனி தொடங்கி இருக்கும் அப்ப ஏழை சனி தொடங்கினாலும் கூட உங்க ஜாதகத்துல இந்த குரு மூன்றில் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஒரு வருட காலங்கள் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணம் வரும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல இளைய சகோதரர்கள் சொல்றோம் அப்ப இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது வெற்றிகள் கிடைப்பது நீங்க நினைத்ததை விட பல காரியங்கள் ஜெயமாறதுக்கு வாய்ப்புகள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது உங்க ராசிக்கு ஒன்பது மற்றும் பணி

நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இனி நாம் அடுத்தது அதிபதிகள் மூலமாக பார்க்கலாம் அப்போ இப்போ நான் சொன்ன போ நான் சொன்னேன் இல்லைங்களா துலாம் ராசி தனுசு ராசி கும்ப ராசி ரிஷப ராசி சிம்ம ராசி இதெல்லாம் நம்ம ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா அங்கே ஸ்டார் இருக்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துட்டு போ இல்லைங்களா அதுல என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படிங்கறது உங்க ஜாதத்தை வச்சு நீங்க பாருங்க முதல்ல செவ்வாய் அப்படின்னு இருந்தார்னால் நிச்சயமாக செவ்வாய் உங்க ராசிக்கு ஒன்று மற்றும் எட்டாம் அதிபதி பெயர் புகழ் மதிப்பு மரியாதை எங்க போனாலும் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கொடுப்பது உங்களுக்கு புகழை கொடுப்பது கண்டங்கள் விலகுவது திடீர் அதிர்ஷ்டங்கள் பழனி எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் பண வரவு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறது அப்ப இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க சுக்கிரன் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டு மற்றும் ஏழாம் மதிப்பு அவர் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது எத்தனை ஆனாலும் பரவாயில்ல உங்களுக்கு சுக்கரன் குருவினுடைய பார்வைக்கு வரும் நிச்சயமாக திருமணத்தை ஏற்பாடு செய்து கொள்ளலாம் நல்ல வரணா நீங்க எதிர்பார்த்த வரணா கிடைப்பதற்கு

உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது புதன் இந்த புதன் யார் முஜாதத்துக்கு மூணு மற்றும் ஆறாம் அதிபதி இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது நீங்க எதை செய்தாலும் வெற்றிகளுக்கு உண்டான வாய்ப்பு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது ஆறாம் இடங்கிறது கடன் நோய் வழக்கு இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ இந்த குருவினுடைய பார்வையில் புதன் வரக்கூடிய காலகட்டங்களில் கடன் விலகுவது நோய் அகழுவது அதே போல உங்களுக்கு வேலை ஏதாவது மாற்றங்கள் பண்ணலான் இருக்கீங்க நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலைகள் உங்களுக்கு நல்ல சாதகமாக வர்றது நல்ல சேலரியோட கிடைப்பதற்குனான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அரசு தேர்வுன்னு நம்ம சொல்றோம் அப்போ டிஎன்பிசி இதெல்லாம் நம்ம எழுதுறோம் இல்லைங்களா இதுல எல்லாமே இந்த காலகட்டங்கள் நீங்க எழுதும் பொழுது நல்ல வெற்றிகளை கொடுப்பதற்குனான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் புதன் இந்த மூன்றாம் இடங்கிறது தகவல் துறை உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாகிறது எங்க போனாலும் உங்களை பற்றி தெரி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது ஐந்தாம் இடம் இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிம்மம் சிம்மத்தின் அதிபதி பெறுவது யாரு இந்த சூரியனுடைய பார்வையில குரு பெறும் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில குழந்தை சார்ந்த விஷயங்கள் நன்மைகளை கொடுக்கும் வீட்டுல மழலை செல்வங்கள் குருனாலே குழந்தைதான் அப்போ குருவினுடைய பார்வையில சூரியன் வரும் பொழுது இந்த வருடம் நிச்சயமாக குழந்தை உங்க வீட்டுல தவளக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப நாளா குழந்தையே இல்லாம இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வழி மூலமாக உங்களுக்கு ஆபரேஷன் செய்தாவது உங்களுக்கு குழந்தைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் மேக்சிமம் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம்

சனி பகவான் இந்த சனி பகவான் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அஞ்சு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்துட்டாலும் அவர் வந்து உங்களுக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி லாபம் உங்களுடைய கருமா உங்களுடைய தொழில் இதை குறிப்பாக தான் சனி பகவான் அப்போ உங்களுடைய தொழில நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக கூடிய ஒரு அமைப்பு யதார்த்தமாக சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இளைய சனியாக வந்தாலும் கூட இந்த குருவினுடைய பார்வையில் சனி இருக்கும்போது அவருடைய தாக்கங்கள் கூட கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் லாபங்கள் அதிகரித்து கொடுப்பது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுப்பது உங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தொழில்

பார்வையில வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்க வழிபாடுகள் பண்ணும்போது உங்களுடைய முற்பிறவினுடைய பாவ கரும மூட்டை விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு மூலமாக சனி ஏற்படுத்திக் கொள்வார் அப்படிங்கறத உண்மை அடுத்தது ராகு கேதுகள் இந்த ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜாதகத்துல சர்பதோஷம் இருக்குது கால சர்பதோஷம் இருக்குது இப்படி நிறைய சொல்லியிருப்போம் இப்போ இந்த அஞ்சு ராசி கட்டங்க கட்டத்துக்குள்ள ராகு கேதுக்கள் இருந்தால் சர்ப்ப தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாம குருவை ராகு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் அதீத பணம் ஏற்படுத்தி கொடுக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சில குழந்தைகள் மூலமாக கூட உங்களுக்கு நன்மைகள் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் குருவினுடைய பா பார்வையில கேது வரும் பொழுது ஆன்மீகம் இறை வழிபாடு நல்ல குரு அமைவது நல்ல பண வளர்ச்சி கோடீஸ்வர யோகம் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இருப்பினும் கொஞ்சம் மனக்கவலையும் மனக்கவலை வந்து பிறகு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறது இந்த குருவினுடைய பார்வையில கேது வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆகும் இப்ப இந்த ஜாதகத்துல நீங்க பாத்துக்கோங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னாலே என்னென்ன செய்யலாம் அப்படிங்கறதை நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இது எல்லாமே ஒரு பொதுப்பலன் மட்டும்தான் அது மட்டும் இல்லாம இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா காவல் தெய்வம் முனீஸ்வரர் கருப்பராயன் போன்ற தெய்வங்களை இந்த காலகட்டங்கள் வணங்கி வந்தீங்கன்னா சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இது எல்லாமே பொது பலன்தான் ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு அந்த தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்மர் திருவிழிகளில் சரணம்